கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளிலும் கிருபையாக இந்த காலை வேளையில் கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்கும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கிருபையாக கொடுத்திருக்கிறார். இந்த நாள் நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி ஓராவது அதிகாரம் நான்காவது வசனம். வேதம் சொல்லுகிறது, என் ஜனங்களே எனக்கு செவி கொடுங்கள் என்று சொல்லி, என் ஜனங்களே எனக்கு செவி கொடுங்கள், என் ஜாதியாரே என் வாக்கை கவனியுங்கள், வேதம் என்னிலிருந்து வெளிப்படும், என் பிரமாணத்தை ஜனங்களின் வெளிச்சமாக ஸ்தாபிப்பேன். அல்லேலூயா. வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, என் ஜனங்களே எனக்கு செவி கொடுங்கள். ஆண்டவருடைய பிள்ளைகளை அழைக்கப்பட்ட நாம் ஆண்டவருக்கு செவி கொடுப்போம். ஆண்டவருடைய வழியில் நடக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம் ஆண்டவருக்கு செவி கொடுக்கும்போது, ஆண்டவருடைய வாக்கை கவனிக்கும் போது வேதம் அவரிலிருந்து வெளிப்படும், வேத வார்த்தைகள் அவரிலிருந்து வெளிப்படும், வேத வசனங்கள் அவரில் அவரிலிருந்து வெளிப்படும். அந்த வேத வசனம், வேத வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில் வெளிச்சமாக வரும். நம்முடைய வாழ்க்கையில் வெளிச்சத்தை கொடுக்கும். நம் வெளிச்சத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் ஆட்டி படைக்கிற எல்லா இருளின் வல்லமைகள் நம்மை விட்டு அகன்று போய்விடும். தோல்வி என்ற இருள், வியாதி என்ற இருள், வேதனை என்ற இருள், நெருக்கம் என்ற இருள், பிரச்சனை என்ற இருள், எல்லா விதமான இருளும் நம்மை விட்டு அகன்று போய்விடும். எப்பொழுது நாம் கர்த்தருக்கு செவி கொடுக்கும் போது, கர்த்தருடைய வாக்கை கவனிக்கும் போது, கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கும்போது, கர்த்தருடைய பிரமாணத்தை நம்முடைய வாழ்க்கையில முக்கியப்படுத்தும் போது, கர்த்தருடைய வேதத்தை நம்முடைய வாழ்க்கையில முக்கியப்படுத்தும் போது, அவருடைய வெளிச்சம் நமக்குள்ள வரும்போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே நாம் ஜெபிப்போமா? எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரும் ஜெபிப்போம். கர்த்தாவே, உம்முடைய ஜனங்களாகிய நாங்கள் உமக்கு செவி கொடுக்கிற கிருபையை தாரும், உம்முடைய வாக்கை கவனிக்கிற கிருபையை தாரும், உம்முடைய வேத வசனத்தை முக்கியப்படுத்துகிற கிருபையை தாரும், உம்முடைய பிரமாணத்தை முக்கியப்படுத்துகிற கிருபையை தாரும், உம்முடைய வெளிச்சத்தினால் நிரப்பப்படுகிற கிருபையை தாரும், உம்முடைய வெளிச்சத்தின் வல்லமையினால் எங்கள் எல்லாரையும் நிரப்பும். உம் உம்முடைய வேத வசனத்தின் வெளிச்சம் எங்களில் காணப்படட்டும். ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord, praise the Lord.